வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள் நம்மோடு சுக்குமமாக நிறைந்து நம்மை என்றென்றும் வழி நடத்துவாராக. கேள்வி பதில்கள். மகரிஷி அவர்கள் நம்முடைய கேள்விகளுக்கு அளித்த பதில்களை எல்லாம் தொகுத்து வழங்கி கொண்டிருக்கிறோம். அந்த தொடரிலே இன்றைய கேள்வியும் அதற்கான பதிலும். சித்தர்கள் வாழ்ந்த பூமி தான் நம்முடைய பூமி. அதாவது உயிரை உணர்ந்தவர்கள், அதனால்தான் அவங்களுக்கு சித்தர்கள் என்று பெயர். சித்து என்றால் உயிர். அப்போ அவர்களா அவர்களை பின்பற்றிய வாழ்க்கை நெறிய பல மகான்களும் எடுத்துக்கொண்டு அதன் வழியாக மனித குலத்திற்கு பல விஷயங்களை சொன்னாங்க. அவர்கள் வாழ்க்கை நெறி மகிழ்போகம், ஈதல், இரவாமை என்ற தன்மைகளோடு இருந்தது. பதினெட்டு சித்தர்களை இன்னமும் நாம குறிப்பிட்டு அவர்களுடைய கவிதைகளும் வாழ்க்கை நெறியும் பின்பற்றப்படுகிறது. அவர்களுடைய வைத்திய முறை, மருத்துவ முறையும் சித்த வைத்திய முறைப்படி இன்னைக்கு பலருக்கு நோய் தீர்க்கக்கூடிய தன்மையை செய்து கொண்டிருக்கிறது. அப்போ அந்த சித்த வைத்தியம், சித்தர்கள் அவர்கள் பற்றியெல்லாம் படிக்கும்போது ஒருத்தருக்கு வந்த கேள்விதான், முப்பு என்றால் என்ன? சித்த வைத்திய முறையில அவர்கள் கை கொண்ட விஷயம்தான் அந்த முப்பு என்று சொல்லக்கூடிய மருந்து. அதற்கு மகரிஷி கொடுத்த விளக்கமாக, உடலை உறுதியாக வைத்துக் கொள்வதற்கு காயக்கல்பத்துல சொல்லுவோம் இல்லைங்களா, காயம் கல்பம். காயம் என்றால் உடல், கல்பம் என்றால் உறுதியாக்குதல் அப்படின்னு. அப்படி உடலை உறுதியாக்குவதற்காக சித்த வைத்திய முறையில சித்தர்கள் மூன்று விதமான உப்புக்களை கையாண்டார்களாம். அதற்கு முப்பு என்று பெயர். அந்த முப்புவை சரியா எடுத்துக்கொண்டா மரணமே வராது அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் அதற்கான சரியான முறையில் அது தயாரிக்கப்படணும். அது தயாரிக்கப்படும் பொழுது ரசவாதம் என்று சொல்லக்கூடிய ஒன்று நடக்குமா. ரசவாதம் என்றால் தாமிரத்தில் இருக்கக்கூடிய அந்த களிம்புத்தன்மையை எடுத்துவிட்டு அந்த தாமிரம் என்கின்ற உலோகத்தை பொன்னாக, தங்கமாக மாற்றக்கூடிய அளவுக்கு வல்லமை பெற்றதான் அந்த மருந்து.
அதை ரசவாதம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி அளவு அந்த அளவுக்கு ஒரு தன்மை வாய்ந்த மருந்து தான் இந்த முப்பு. இந்த மூன்று உப்புக்கள் எப்படி எந்த இடத்திலிருந்து கிடைக்கும் அப்படின்னா, பொன்னிறமான பூமியிலிருந்து ஒன்று, கண்ணினுடைய நிறமான நீல நிறத்தில் இருக்கக்கூடிய கடலில் ஒன்று, மின்னென பூக்கும் மின்னலில் ஒன்று அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அதாவது பூமியில பூக்கக்கூடிய பூநாதம் எனும் பூநீர், அது ஒரு குறிப்பிட்ட காலத்துல மல்லிகை பூ மாதிரி பூத்து வருமா. அதை தண்ணீர்ல கரைச்சு காய்ச்சினா அது உப்பாகிவிடும். அது ஒரு உப்பு. ரெண்டாவது, கடலில் பூப்பது கடல் நுரை, அதிலிருந்து தயாரிக்கக்கூடிய உப்பு ஒன்று. மூன்றாவது, மின்னலில் பூப்பது காளான். அதை வைத்து சில முறைகளில் சித்தர்கள் ஒரு மருந்தை செய்தாங்க. அதை செய்து சாப்பிட்டால் உடலிலிருந்து உயிர் பிரியாது. இதுதான் முப்பு அப்படின்னு சொல்றாங்க. இதை பிலாசபர் ஸ்டோன் அப்படின்னு சொல்லப்படுகிறது. மேலை நாட்டில் வேலண்டின் என்று சொல்லக்கூடிய ஒரு அறிஞர் இதை செய்து கொடுக்கிறாரு. நம்ம நாட்டில் சித்தர்களும் இதை பற்றி அறிந்திருக்கின்றார்கள். வள்ளலார் அவருடைய புத்தகங்கள்ல கூட இந்த முப்பு பற்றிய விளக்கத்தை வள்ளல் பெருமானார் கொடுத்திருக்கார். ஆனா எந்த ஒரு நூலிலையும் அதனுடைய முழு விவரங்கள், அதனுடைய செய்முறை விளக்கங்கள் முழுமையாக பரி பதிவு செய்யப்படவில்லை அப்படின்னு சொல்றாங்க. ஒரு பரிபாஷை போல, இப்ப நம்ம சித்தர்கள் சொன்ன பரிபாஷையினுடைய விளக்கம் தானே மகரிஷி கொடுத்திருக்கக்கூடிய பல பயிற்சிகள். அப்படி அவர்கள் சூட்சுமமாக சொன்னவைகளிலிருந்து எடுத்து அந்த முப்பு அப்படிங்கிறதுல பல வகைகள் அந்த வள்ளலாருடைய புத்தகத்துல குறிப்பிடப்படுதான். வைத்திய முப்பு, ரசவாத முப்பு, ஞான முப்பு, காயகல்ப முப்பு, மாந்திரீக உப்பு, இப்படின்னு ஐந்து வகையாக சொல்றாங்க. அந்த சித்தர்கள் கண்டுபிடித்த வைத்திய முப்பு தான் இப்ப மகரிஷி கொடுத்த பதில இருந்து நம்ம பார்த்தோம். அப்ப அதுல ஒன்றாக காயகல்ப முப்பு. அப்போ காயகல்பமும் உடலை உறுதியாக வைத்திருந்து மரணத்தை தள்ளி போட்டு நோயின்றி வாழக்கூடிய ஒன்று அப்படிங்கிறது ஒரு இடத்துல குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்ப அதுதான் மகரிஷி அந்த காயகல்ப முப்பு முறைய நமக்கு கொடுத்திருக்காங்க. அதே மகரிஷி முப்புவின் பெருமை அப்படின்னு ஒரு பாடல்ல குறிப்பிடுறாங்க. காயகல்பத்தின் மூலமாக உடலிலே நோய்கள் தீர்த்து இளமை காத்து முதுமையை தள்ளி போடுறதுக்கும் கொடுத்தாங்க இல்லையா?
உடல்ல இருக்கக்கூடிய அந்த நோய்கள் போக்குவதற்கு, உடல்ல உயிர் வளத்தை பெருக்கி உயிரை எப்போதும் உடல் முழுவதும் பாதுகாப்பதற்கு. பாரதியார் கேட்டார்ல, நித்தம் நவமென சுடர் தரும் உயிர் கேட்டேன். சிவசக்தி கிட்ட கேட்கிறார் அவர். என்ன சொல்றாரு? இந்த சிறப்பான ஒரு வீணை போல இருக்கக்கூடிய இந்த உடலை புழுதியில் எரிஞ்சிருவேனோ, நல்லதோ ஒரு வீணை செய்தே அதை நலம் கெட புழுதியில் எரிவதுண்டோ. அப்போ நூத்தி இருபது ஆண்டு காலம் வாழ்வதற்காக கொடுக்கப்பட்ட இந்த உடலை நான் பாதுகாக்கணும் இல்லையா நாம? அப்ப அதற்கு என்ன வேணுங்கும் போது ஒரு பெரிய பட்டியல் கொடுக்கிறார் பாரதியார். விசையுறு பந்தினை போல் உள்ளம் வேண்டியபடி செல்லும் உடல் கேட்டேன், நசையரு மனம் கேட்டேன், நித்தம் நவமெனச் சுடர் தரும் உயிர் கேட்டேன். அப்ப இவருடைய எல்லா கேள்விகளுக்கும் வேதாத்திரியம் பதில் கொடுக்குது. அதுல நவமென சுடர் தரும் உயிர் கேட்டேன். நவம்னா என்ன? புதுசு புதுசா, நவ வது சொல்லுவாங்க இல்லையா? நவம் என்றால் புதுசுன்னு பொருள் இருக்கு. அப்போ தினம்தோறும் புதுசு புதுசா உயிர் வேணுமா? எப்படி கிடைக்கும்? அப்ப காயகல்ப முப்பூவை உண்டால். அந்த காயகல்ப பயிற்சி தினத்தரும் மூலாதாரத்தில் மூண்டெழும் கனலை காலால் எழுப்பி கருத்தறிவிக்க வைத்தது. ஔவையாருடைய அகவல்ல சொன்னத மகரிஷி பயிற்சியாக்கி கொடுத்தாங்க. உருத்தரித்த நாடியில் ஒடுங்குகின்ற வாயுவை கருத்தினால் இருத்தியே கபாலமேற்ற வல்லீரேல் விருத்தரும் பாலராவார் சொன்னாங்க இல்லையா? அப்போ அந்த சித்தர் பாடல்களுக்கெல்லாம் ஒரு முப்பு முறை போல ஒரு விதமான மருந்து மகரிஷி கொடுத்த மருந்து. இப்ப மகரிஷியோட பயிற்சி கூட ரசவாதம்னு சொல்லலாம். மகரிஷியுடைய பயிற்சியை நாம் நமதாக்கி கொள்ள கொள்ள நம்மிலே இருக்கக்கூடிய கருமைய களங்கங்கள் அதிலிருந்து களிம்பு போல நீக்கப்பட்டு தாமிரமாக இருந்த நாம பொன் போல மாறுகிறோம். அப்போ மகரிஷி கொடுத்த பயிற்சியே ஒரு முப்பு மருந்துன்னு சொல்லலாம். அந்த முப்பு என்கின்ற மருந்தின் பெருமைய மகரிஷி ஒரு பாடல்ல முப்புவின் பெருமை அப்படின்னு கொடுக்கறாங்க. உடலிலே உள்ள நோய்கள் போக்க உன்னையே வேண்டி நின்றேன், கடலிலே விளையும் உப்பை காட்டினாய் மருந்து இது என்றாய், குடலிலே அதனை கூட்ட கொடுத்திட்டாய் முறை சமைக்க, நடல் செய்தாய் அறுவடைக்கு நானில்லை நீயாய் விட்டாய். அப்ப உடலிலே நோய்கள் போக்குவதற்கு உரிய மருந்தாக இந்த முப்பு எனும் மருந்தை கடலிலே விளையக்கூடிய உப்பின் மூலம் காட்டினாய், அதை கொண்டு மருந்து செய்வதற்கான முறை கொடுத்தாய், அதை எப்படி சாப்பிடணும் அப்படிங்கிற முறையும் கொடுத்துட்டாய்.
இது எல்லாம் செய்து பயிற்சி செய்து நான் என்னிலே உந்த களங்கங்களை மாற்ற மாற்ற நடல் செய்தாய் அறுவடைக்கு நான் இல்லை நீயாகிவிட்டேன். நான் பரமாக உணர்ந்த நிலைக்கு முழுமை பேற்று நிலைக்கு கொண்டு சென்றாய் என்று இந்த பாடல் மூலமாக முப்புவின் பெருமையும் மகரிஷி குறிப்பிடுறாங்க. இந்த கேள்வி பதில் மூலமாக மேலும் மேலும் சிந்தனையை பெருக்கிக் கொள்ள உதவி செய்த அன்புள்ளங்களுக்கு நன்றி பாராட்டி அமைகிறோம். நன்றி. வாழ்க வளமுடன்.